செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ளரை வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, அப்பா தாவீது ராஜாவோடு இணைந்து கொண்டு உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். என்னாலும் எக்காலமும் உம்முடைய பரிசுத்த நாமம், உம்முடைய புகழ் எப்பொழுதும் எங்கள் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். அப்பா, நாங்கள் உம்மை கூப்பிடும் பொழுதெல்லாம், துணை வேண்டி நாங்கள் மன்றாடும் பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு பதில் கூறுகின்றீர். எங்கள் செபத்திற்கு பரலோகம் திறக்கப்படுவதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, அதிகாலை எழும் நேரம் முதல் இரவு உறங்க செல்லும் வரைக்கும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களை மூடி மறைக்கிறதற்காக நன்றி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் நீர் எங்களை விடுவிப்பதற்காக நன்றி. எங்களுக்கு முன் சென்று, எங்களுக்கு பின் சென்று, எங்கள் வலப்புறம் விலப்புறம் இருந்து எங்களுக்காக யாவையும் செய்வதற்காக, எங்களை பாதுகாத்து எங்களை நடத்துவதற்காக நன்றி. அப்பா, எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு தோல்விகள், எவ்வளவு இழப்புகள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்தாலும் அப்பா நாங்கள் நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம். உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறது, உம்முடைய கண்கள் எங்களை நோக்குகிறது, உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்துகிறது. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு உம்முடைய உயர்ந்த நாமத்தை, உன்னத நாமத்தை, துதிக்குரிய பரிசுத்தமுள்ள நாமத்தை நாங்கள் ஒரு மனதாய் ஆராதித்து பாடுகிறோம். இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்களெல்லாம் நீர் கூடவே இருந்தீர். எங்களுக்கு வெற்றியை கொடுத்தீர், நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்தீர், எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தீர். ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு கொடுக்கவில்லை, எங்களை விட்டு விலகவும் இல்லை, எங்களை கைவிடவும் இல்லை. எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய், முன் செல்லும் தெய்வமாய், எங்களுக்காக அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக யாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமாய் உம்மை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அப்பா ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவர் ராஜாதி ராஜா, அரசருக்கெல்லாம் அரசர். இதோ உம்முடைய வாக்கினால் வானங்கள் உண்டாயின, உம்முடைய சொல்லின் ஆற்றலால் வான்கோள்கள் எல்லாம் உருவாயின.
உலகில் உள்ளவை அனைத்தையும் ஒரு வார்த்தை சொல்லி நீர் படைத்தீர். இதோ நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உமக்கு புத்தம் புது பாடலை பாடி, புகழ்ச்சி பாடலை பாடி, மகிழ்ச்சி குரல் எழுப்பி இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிற உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். விண்ணும் மண்ணும் ஆராதிக்கிற ஒரே நாமம், சர்வ வல்லமையுள்ள நாமம், எல்லா முழங்கால்களும் மண்டியிட்டு இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிடும் உன்னத உயரிய நாமம் இந்த இயேசு நாமம். அப்பா, விண்ணிற்கும் மண்ணிற்கும் அதிகாரம் உள்ள ஒரே நாமம், இந்த நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விண்ணிற்கும் மண்ணிற்கும் அப்பா சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய், விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் நீர் வீற்றிருக்கிறீரே, உமக்கு நன்றி. மரணத்தை வென்று சாவை வென்று அப்பா எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் யாவற்றிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து உம்முடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை அடையாளத்தை எங்களுக்கு கொடுத்து உம்முடைய உருவையும் உம்முடைய சாயலையும் உம்முடைய பரிசுத்தத்திலும் எங்களுக்கு பங்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை போல வாழ நீர் எங்களை அழைக்கின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகின்றீர். நீர் பேசுகிற தெய்வம், ஒரு உயிருள்ள உம்முடைய வார்த்தைகளினால், இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகளினால், சம்மட்டி போன்றதாயிருக்கிற உம்முடைய வார்த்தைகளினால் நீர் எங்களுடைய இருதயத்தில் நீர் பேசுகின்றீரப்பா. இதோ உம்முடைய முதல் வாசகத்தில் அப்பா ஆட்சியாளர்களிடமிருந்து கிறிஸ்தவர்களுக்கு வரும் இன்னல்கள் முன்னிட்டு நீர் அறிவுரை கூறுகின்றீர். ஆமாண்டவரே, திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னலுறுவர் என்று சொல்கின்றீர். இந்த வார்த்தையினுடைய ஆழத்தை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். மணமாகுவதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது. திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னலுறுவர் என்று சொல்கின்றார். அப்படியானால் திருமணமே யாரும் செய்து கொள்ளக்கூடாதா? திருமணத்தை கடவுள் புனிதப்படுத்தியது என்ன ஆயிற்று போன்ற பல கேள்விகள் எங்களுள் அநேகருக்கு எழலாம். புனித பவுலடியார் திருமணமே செய்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக ஆட்சியாளர்களால் வரக்கூடிய துன்பங்கள் ஏறலாம், ஆகையால் மணமாகாதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது என்று குறிப்பிடுகிறார். புனித பவுல் இவ்வார்த்தைகளை எழுதிய காலகட்டத்தில் ரோமையர்கள் கிறிஸ்தவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ரோமையர்களால் கிறிஸ்தவர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற நிலை இருந்தது. இதனால் கிறிஸ்தவர்கள் தாங்கள் இருக்கக்கூடிய நிலையிலேயே இருப்பது நல்லது என்றும், திருமண வாழ்வில் ஈடுபட்டிருப்போர் இவ்வுலகுக்குரியவற்றை நாடினால் இன்னல்தான் ஏற்படும், அதனால் மறு உலகுக்குரியவற்றை நாட வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். ஆமாண்டவரே, இந்த பவுலடியாரை பொறுத்ததளவில் மணமாகாதவரும் சரி மணமானவரும் சரி இவ்வுலகுக்குரியவற்றை நாடாமல் மறு உலகிற்குரியவற்றை, இறை அரசுக்குரியவற்றை, விண்ணகத்திற்குரியவற்றை நாங்கள் நாட வேண்டும் என்பதைத்தான் அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, நாங்கள் எந்த நிலையில் அழைக்கப்பட்டிருந்தாலும் அந்த நிலையிலிருந்து கொண்டு உமக்கு உகந்தவற்றை நாடி தேட உமக்குரிய மகனாக மகளாக வாழ வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கொலோசியர் மூன்று ஒன்றில் நாங்கள் வாசிக்கிறது போல, நீங்கள் கிறிஸ்துவோடு உயிர் பெற்று எழுந்தவர்களானால் மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள் என்று நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எங்கள் எண்ணங்களும் எங்கள் ஏக்கங்களும் எங்கள் வாஞ்சைகளும் எங்கள் விருப்பங்களும் மேலுலகு சார்ந்தவற்றை பற்றிதா இருக்கும்படி, விண்ணகத்தை சார்ந்ததாய் பற்றி இருக்கும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பேற்பட்ட விண்ணக வாஞ்சையால் எங்களை நிரப்புவீராக. உலகத்தில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு அப்பா, இந்த உலகத்தில் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் நாங்கள் வாழ்வது விண்ணகத்தை நோக்கி அப்பா, நாங்கள் பயணிப்பது அந்த மறு உலகை நோக்கி, இதோ புனித எருசலேமை நோக்கி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓட தேவையான உடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் நீர் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இந்த நற்செய்தியிலும் கூட அப்பா உம்முடைய சீடர்களை பார்த்து ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய சீடர்களை பார்த்து சொன்ன இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கும். ஏனெனில் செல்வம் படைத்தோர் தான் கடவுளின் ஆசியை பெற்றோர், அவர்கள்தான் பேறு பெற்றோர் என்ற புரிதல் மக்கள் நடுவில் இருந்தது. இத்தகைய சூழ்நிலையில் நீரோ ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர்கள் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, இதோ பேறு பெற்றோர் ஏழைகள் பேறு பெற்றதற்கு காரணம் அவர்கள் உம்மை நம்பி இருக்கிறார்கள், உம்மை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இறையாட்சியை தங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படியாக உமக்குரியவர்களாக பேறு பெற்றவர்களாக எதுவும் அவர்கள் மாறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் வாசிக்கிற அந்த பணக்காரன் ஏழை லாசர் உவமையிலும் கூட நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, பணக்காரன் பணத்தை மட்டுமே சார்ந்து வந்தான், லாசரோ உம்மை சார்ந்து உம்மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்தார். பணத்தின் மீது அல்ல, படைத்தவர் மீது நம்பிக்கை வைத்து வாழதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். மனிதர் மீதும் உலகத்தின் மீதும் உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளின் மீதும் அப்பா எங்களுக்கு எங்களுக்கு இன்பம் தரக்கூடிய, எங்களுக்கு கொஞ்ச நேரம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உலகத்திற்குரிய காரியங்களின் மீது எங்கள் நம்பிக்கை வைக்காமல், எங்கள் வாஞ்சியையும் எங்கள் ஏக்கமும் அம்மா இராமல் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு விண்ணகத்திற்குரியவற்றை மட்டுமே பற்றி கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் உரிய ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளில் அப்பா கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு விட்டு கொடுக்க முடியாத வாழ்க்கையின் தீய பழக்க வழக்கங்களோடு போராடி கொண்டிருக்கிற குழந்தைகள், இளைஞர், இளம் பெண்கள், முதியவர்கள், குடும்பத்துல பிரிந்து கிடக்கிற கணவன் மனைவிகள், பிளவுகளோடும் பிரிவினைகளோடும் சமாதான குறைபாடுகளோடும் பொருளாதார குறைபாடுகளோடும் கடன் பிரச்சனைகளோடும் வியாதிகளோடும் போராடி கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகள் யாவரையும் ஒரு விசை நிற்க நோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பரலோகம் பதில் கொடுப்பதாக. பரலோகத்தை திறந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் மழையாய் ஊற்றுவீராக. இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இழப்புகள் எல்லாம் வேரறுக்கப்படுவதாக. அப்பா, அதோ உலகம் தர முடியாத அமைதி நான் தருவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறவரே, உடைய வாக்குத்தத்தத்தை நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகளை நீர் சந்திப்பீராக.
அநேகர் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். குடும்பத்துல சமாதானம் வேண்டி, குடிகார கணவன் மனம் திரும்ப வேண்டி, ஒவ்வொரு நாளும் அப்பா இதோ என் ஜெபத்திற்கு இன்று பதில் வரும் என்று சொல்லி உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம். ஒவ்வொருவருடைய ஜெபத்திற்கும் பரலோகம் பதில் தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றங்கள், தோல்விகள், அசதிகள், பலவீனங்கள் யாவற்றையும் விலக்கி போட்டுவிட்டு இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிறவர்கள் அப்பா, குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு இருக்கிறவர்கள், படுத்தால் உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் என்ன நடக்குமோ என்று சொல்லி அப்பா பயந்து கலங்கி நிலைகுலைந்து நிற்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இந்த இரவு வேளை ஒரு ஆசீர்வாதத்தின் இரவாக அமைவதாக. உங்க மடியில நிம்மதியாக படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.